திருப்பதி ஏழுமலையான குடும்பத்தோட போய் தரிசிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை சொல்ல போகிறேங்க. பதினைந்து வருடத்துக்கு மேலே வருடம் நான்கு முறை போய் நாங்கள் பலன் பெற்றுட்டு இருக்கிறோம். ஸோ எந்த அளவுக்கு அனுபவம் இருக்குன்னு தெளிவாக தெரிஞ்சுங்க. நாலு பேர்த்தோட பகிர்ந்துட்டு நம்மை போல நடுத்தர ஏழை வர்க்க மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துங்க. ஸோ ரயில்வே ஸ்டேஷன் போய் இறங்குனந்தி நீங்கள் எந்த மாவட்டம் எந்த மாநிலமாக இருந்தாலும் ரயில்வே ஸ்டேஷனை டார்கெட் பண்ணிக்கங்க. திருப்பதி ரேணுகுண்டா அல்ல, திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன் போய் இறங்கின உடனே அதிலிருந்து ஒரு மேம்பாலம் போட்டிருப்பாங்க. அந்த மேம்பாலம் ஏறி இறங்குனா நேராக விஷ்ணு நிவாசம் அப்படிங்கிற ஒரு பில்டிங் வருங்க. அது வந்து தேவஸ்தானத்துடையது, திருப்பதி ஏழுமலையானுடைய தேவஸ்தானத்துடையது. டிடிடிங்கிறாங்கல்ல, ஸோ அது அங்கே தங்கிறது இலவசம், சாப்பாடு இலவசம். ஸோ இலவசமாக இருந்தால் கொஞ்சம் கூட்டம் குறைகளெல்லாம் இருக்கும், அனுசரிச்சுக்கலாம். நம்மை போல் நடுத்தர வர்க்கங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சமாளிக்கக்கூடியதாக தான் இருக்குது. நல்ல பாத்ரூம் வசதி, சாப்பாடு மட்டும் நேரத்துக்கு போடுவாங்க. அந்த டயத்துக்கு போய் நம்ம பலன் பெற்றுக்கணும். படுக்கிறதெல்லாம் கீழே தான் இருக்கும், அதை சமாளிச்சுக்கணும், கீழே ஏதாவது விரிச்சுட்டு. ஸோ அங்கிருந்து முதல் கட்டமாக திருப்பதியில் வந்து பார்த்தீங்கன்னா காளகஸ்தி, கரிவரதராஜ பெருமாள், இன்னும் அலமேலு மங்காபுரம் அப்படின்னு எல்லாத்துக்கும் போகிறதுக்கு பஸ்ஸு வாகனங்கள் எல்லாம் இருக்குது, பயன்படுத்திக்கலாம். ஸோ அங்கிருந்து நடந்து போகிறதுக்குன்னு ஒரு தனி வாய்ப்பு இருக்குங்க. நடந்து போனால் டிக்கெட்டு தனியாக ஒன்று கொடுப்பாங்க, நடந்து வர்றாங்கங்கிறக்காக. அதை வச்சு மேலே தனி கியூவில் நின்று சாமியை கொஞ்சம் சீக்கிரம் தரிசிச்சுக்கலாம். பொது தரிசனத்தில் போகிறத காட்டிலும் இது கொஞ்சம் எளிமையாக இருக்கும். இப்படித்தான் நாங்கள் போய் மேக்சிமம் ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரத்துக்குள்ளே ஏழுமலையான தரிசிச்சுட்டு கீழே வந்துடுவோம். ஸோ ஒன்றரை நாள்லேருந்து ரெண்டே நாளில் டக்குன்னு போயிட்டு டக்குன்னு வந்துடுவோம். நினச்சப்ப கிளம்பி போய் நினச்சப்ப வந்துடுவோம். இங்கே சாப்பிட்டுட்டு போனால் திருப்பி இங்கே வந்து சாப்பிட்ற வரைக்கும் என்றப்ப ஏழுமலையானு அம்மா எப்படி சொல்கிறதுங்க அலமேலு மங்கையும் அருள் புரியுறாங்க. ஸோ இது வரைக்கும் எனக்கு செலவு பெருசாக ஆனதில்லை. அறநூறு ரூபாயை கொண்டுட்டு போயிட்டு இப்போ வேணால் கொஞ்சம் கூடி இருக்கலாம்னு வைங்களேன், ஒரு எட்நூறுரூவா கொண்டு போனால் பத்து லட்டோடும் திரும்பி வருவேன். அந்த அளவுக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக போயிட்டு வரலாம். இந்த விஷயத்தை காணொளி வடிவிலும் உங்களுக்கு ஏற்கனவே வெளியிட்டிருக்கிறேன், அதையும் பாருங்கள். இன்னும் வருது இந்த மாதிரி நிறைய ஸ்தலங்கள். திருவண்ணாமலை, திருநள்ளாறு, திருச்செந்தூர், பழனி, பழனி பாத யாத்திரை எப்படி போகிறது, கொல்லிமலை, வெள்ளியங்கிரி மலை, சதுரகிரி மலை அப்படின்னு முதல் கட்டம் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயும் மற்ற பத்தம் அதாவது பக்கத்து மாவட்டங்கள்லையும் அடுத்தடுத்து இன்னி வட மாவட்டங்களுக்கும் போய் உங்களுக்காக எடுத்து போட இருக்கிறோம். நிறைய பேர் கங்கை கேட்டிருக்கிறீங்க, காசி விஸ்வநாதரை கேட்டிருக்கிறீங்க. ஸோ எல்லாம் போய் வரலாம். குஜராத்தில் கடல் உள்ளே போயிட்டு திருப்பி வருது பாருங்க, திஸ்கலன் மகாதேவ் கோயிலோ அதெல்லாம் கேட்டிருக்கீங்க. உங்களது ஆதரவு பெருகட்டும். இங்கே கூடிய விரைவில் ஒரு லட்சம் பேரை தாண்டையில் இந்த Parama Guruல உங்களுக்கான எல்லா கேள்விகளுக்கும் பதில் வரும். உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யப்படும். ஸோ தவறாமல் ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆதரவு பண்ணி கொடுங்க. இதை யூடியூப்ல இருக்குது நம்ம சேனலு, அங்கே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு அள்ளி கொடுங்க. இன்ஸ்டாலையும் இருக்குது, ஃபேஸ்புக்லேயும் இருக்குது, ட்விட்டரு, ஷேர் சாட்டு, எமோஜி எல்லாத்துலேயும் இருக்குது. எல்லா பக்கமும் பயன்படுத்தி பலன் பெறுங்க.